நம்ம ஆதிரைக்கு கமருதீன் மேல அப்படி என்னதான் வன்மமோ தெரியல, என்னதான் முன் பகையே தெரியல. முன் பகையை தீர்த்துக்கிறக்காண்டி நம்ம ஆதிரை நிறைய விஷயங்கள் செய்யற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. உங்களுக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆதிரை வந்து எப்போதுமே கமருதீனோட மட்டும்தான் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மகாநதி சீரியல்ல ரெண்டு பேருமே ஒன்னாதான் ஆட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒன்னாதான் அந்த சீரியல் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சீரியல் மூலமா ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க ரெண்டுத்துக்கும் மன கசப்பு இருந்துச்சோ என்னமோ தெரியல. இப்ப நம்ம ஆதிரை வந்து நல்லாவே பழி வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கமருதீனே வந்து ஒரு வேலை கொடுத்திருப்பாங்க, தண்ணி பிடிக்கணும், தண்ணி வர்ற நேரம்லாம் வந்து தண்ணி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க, பொறுப்பை ஒப்படைச்சிருப்பாங்க. ஆனா நம்ம கமருதீன் வந்து எப்பவும் தூங்கிட்டு இருப்பாரு, இல்லைன்னா ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அந்த மாதிரிதான் கண்டுக்காம விட்டுட்டே இருப்பாரு. எப்ப பார்த்தாலும் தண்ணி ஒழுங்கா பிடிக்காதனாலையும் பயங்கரமா சண்டை போடுறாங்க நம்ம ஆதிரா. உங்களாலதான், நீங்க தான் இப்படி மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு நிமிஷமும் ஒழுங்காவே உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதிரை வந்து சொன்னாங்க. அது சொன்னது கூட ஓரளவுக்கு உண்மைன்னு கூட ஏத்துக்கலாம். ஏன்னா அதான் நடந்துகிட்டு இருந்தது. நமக்கு கமருதீன் அந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. தண்ணி வர்ற நேரம் பார்த்து தூங்கிட்டு இருப்பாரு. அதை கூட நம்ம விக்ரம் வந்து கவனிச்சு எழுப்பி விட்டு தண்ணி எல்லாம் பிடிக்க வைப்பாங்க. 10 செகண்ட் தான் தண்ணி வரும். அந்த 10 செகண்ட் ஆடி அசைஞ்சுதான் வந்து நம்ம கமருதீன் வந்து தண்ணியை பிடிப்பாரு. இதெல்லாம் பார்த்தா எல்லாருமே பயங்கரமா கோவப்படுறாங்க. நீங்க உங்களுக்கு கொடுத்த வேலையை ஒழுங்கா செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க அங்க தண்ணிக்காக இப்படி கஷ்டப்பட தேவை இருந்திருக்காது, கொடுக்குற டைம்ல நேரா தண்ணி ஒழுங்கா பிடிக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொன்ன உடனே நம்ம கமருதீனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னோட வேலையை எனக்கு செய்ய தெரியும், உங்க வாயை நீங்க மூடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட தவறை வந்து உணராம நம்ம கமருதீன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதிரை நீங்க மட்டும் சொல்ற வேலையை ஒழுங்கா செய்றீங்களா, நீங்களே ஒழுங்கா வேலை சொல்றது செய்யறது கிடையாது, ஆனா நீங்க என்னையே சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் முன்பகைய மாற மாற தீர்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.